நாங்கள் நாங்கள் சின்ன வயசு வயசில் இந்த கதையை படிக்கும்போது என்ன நினச்சிருந்தோம், ஆதாம் பழம் சாப்பிட்டான், அந்த பழம் சாபத்தை உண்டு, இந்த பழத்தில் ஏதோ விஷம் இருந்துச்சு போல அப்படின்னு நம்ம நினச்சோம். It's not so. It's disobedience which brought the downfall of man. நான் ஏன் இதை அழுத்தி எழுதி சொல்கிறேன்னா, are we obeying the Lord daily? Are we following the instructions of the Lord daily? Otherwise we'll fail. இப்போ ஆதாம் என்ன பண்ணார்? புசிக்கும் நாளிலே சாவாயின்னு சொன்னார். ஆதாம் அதை சாப்பிடல, அதை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் சாப்பிட்டான். பிசாசும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். என்னடா இவனை மடக்கி போடலான்னு பார்த்தா ஒன்றும் அசைய மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஆனாலும் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து நேராக வந்து என்ன பண்ணுறான், கர்த்தர் அந்த ஸ்திரீயை கொடுத்த உருவாக்கி அவனுக்கு கொடுத்த உடனே அவனுக்கு தெரியுது ஸ்திரீ தன்னிடத்துல தான் உருவாக்கப்பட்டான்னு சொல்லிட்டு அவளை வர்ணிக்கிறான், எல்லாம் பண்ணுறான். இது எத்தனை நாள் போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. It's not written in the Bible. மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்குறோம், the Satan couldn't tempt Adam. அவனை சோதிக்க அவனை முடியல. ஆகவே ஒரு God had a direct instruction given to Adam. இவன் என்ன யாரை பண்ணுறான், ஒரு இன்டைரக்டாக ஒரு ஆளை கொண்டாந்து வைக்கிறான். இன்றைக்கும் உலகத்தில் இதுதான் நடக்குது. God would have given us டைரக்டாகவே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், இது இப்படி நடந்து போ அப்படின்ட்டு. ஆனால் உலகத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபெயில் ஆக்கி யாராவது ஒருத்தர் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு கூட சொல்லுவாங்க, நோ that's wrong. இங்கே சேட்டன் ட்ரிக்டர், ஒரு பாம்பு வேஷம் போட்டு வந்துட்டு ஒரு ட்ரிக். அவன் எந்த வேஷம் வேணால் போடுவான். நம்ம பேய்னா வந்து வேறு மாதிரி நினைப்போம், அவன் பாம்பு வேஷம் இங்கே வந்து போட்டு வந்துருக்கிறான். ஆனால் எந்த விதத்துலேயும் நம்மளை ஏமாற்றுவான். அதுதான் அவன் வேலை. நம்ம நம்ம அவனை கண்டு பயப்பட வேணாம். அவனும் ஒரு கிரியேட்டட் பீயிங். என்ன, அவனுக்கு ஒரு ஆவி ரூபத்தில் இருக்கிறனால கொஞ்சம் வெரைட்டிஸ் அவனால் அவன் செய்ய முடியும். அதாவது நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் விளையாட முடியும். இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான், அந்த மாதிரி. இந்த அம்மா கிட்ட வந்து என்ன பேசுகிற பேசுகிறான் பைபிளில் போட்டிருக்கு. அந்த அம்மா மனசில் ஒரு சந்தேகத்தை விதைத்து விட்டு போயிட்டான். அவன் இந்த அம்மாவுக்கு இவ வந்து சொல்லியிருக்கான், ஆதாம் சொல்லியிருக்கான், இந்த பக் இந்த மரத்துக்கனியை புசிக்கக்கூடாது கர்த்தர் சொல்லியிருக்கிறார், புசிச்சா நம்ம சாவை எழுப்பி விட்டுருவோம், சாவு தூங்கி கொண்டிருக்கிறது. The purpose of death, you can call it a purpose of death. The purpose of death is to pull down the thing and finish everything.
Or to terminate life. Enough அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் உருவாக்கப்பட்டு வச்சிருக்குது. ஆதாமுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறது. நம்ம ஆளுங்களுக்கு இப்போ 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 ப்ரெசென்ட் இருக்கிற ஜென்ரேஷனுக்குலாம் என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். குலாப் ஜாமுன் தித்திக்கும் அப்படின்னு சொன்னால் குலாப் ஜாமுனை தித்தி முன்னால் வெய்யி நான் சாப்பிட்டுட்டு தித்திக்குதா இல்லையான்னு சொல்லுவேன்னு வாங்க. இது பேர் ஃபெய்த்து கிடையாது. இங்கே ஆதாமுக்கு இன்னொரு ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கிறோம். அவன் விசுவாசித்தான், ஆனால் அவன் சம்சாரம் விசுவாசிக்கல. அவனுக்கு அவனுக்கு அம்மாவுக்கு கொஞ்சம் டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் பிசாசுக்கு she listen to the voice of the devil. அப்போ இப்போ மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது.
ம் ம்
அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னது உண்டோ என்றது.
பத்தியா? அவ அதுக்கு நல்லா தெரியும் கர்த்தர் சொல்லிட்டாருன்னு. இப்போ இதை வந்து டைரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்காத ஏவாள்கிட்ட போடுறான். இன்றைக்கும் இப்படி தான் நடக்கும். ஏதாவது ஒன்று ஏதாவது நம்ம வேதம் சொல்லிட்டு இருந்துச்சுன்னா இதை செய்யாதேன்னு சொன்னால் இது ஏன் செய்யக்கூடாது, செய்தான் பார்ப்போமே, என்ன வருதுன்னு பார்ப்போமே. அந்த காலத்தில் ஒரு பாட்டு, அது நெருப்பு அது சுடும் அப்படின்னு ஒரு பாட்டு. இப்படிதான் இருந்தும் பாவம் செய்தோம். இது தவறுன்னு தெரியும், அதை செய்வோம், நம்மளுக்கு தெரியும். ஆனால் consequences we don't know. Adam never knew the consequences of death. It will terminate you அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாரு. அவனுக்கு தெரியல what is the meaning of termination. அதனால பேசாமல் இருந்துட்டார். இப்போ ஸ்திரியை இந்த அம்மா பேச்சு கொடுக்குறாங்க. பீச அனாவசியமாக பிசாசோட பேச்சு கொடுக்காதீங்க. ஆ ரெண்டாவது வசனம்
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம்.
பார்த்தீங்களா, எல்லாத்தையும் புசிக்கலாம். ஆ ம்
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
இதுங்களா இந்த இடத்துல கொஞ்சம் ஆட் பண்ணிடுச்சு. எப்பவுமே கர்த்தருடைய வார்த்தையோட ஒன்று கூட்டாத குறைக்காத. இது இதில் பிரசங்கியில் போட்டிருக்கோம், நீதிமொழிகளில் போட்டிருக்கோம். கர்த்தர் அடிக்கடி சொல்வார், ஒன்று கூட்டாத ஒன்று குறைக்காத. இங்கே வந்து தேவன் அதை நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் வேணாம், தொடவும் வேணாம். இது சொல்லவே இல்லை அவர். எக்ஸாக்டாக அவர் சொல்லவே இல்லை, தொடாதன்னு சொல்லலை, சாப்பிடாதன்னு தான் சொல்கிறாரு.
இந்த அம்மா புசிக்கக்கூடாது, தொடவும் கூடாது. இதை தான் நம்ம சொல்லுவோம்ல, சொந்த சொந்த வாய் இந்த சொந்த கையில் சூனியம் வச்சு கொள்ளுகிறது. இப்படி தான் இந்த அம்மா மாட்டிக்கிச்சு. இவனுக்கு கை வந்த காலை பொய் சொல்கிறது பிசாசுக்கு. உடனே கரெக்டாக நீ சர்ப்பம் நீ போய் சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதை நம்பிடுச்சு. நம்பிட்டு இந்த அம்மா தொட்டது, தொட்டு பார்த்ததில் அந்த இடத்துல அந்த அவங்க சாவு வரல. உடனே நம்பிடுச்சு, ஆமாடா கர்த்தர் பொய் சொல்லிட்டாருடா. இல்லை, கர்த்தர் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். He ate it, <clears throat> but still the death didn't occur because it was not gone to the source. The source-னா எந்த ஒரு எந்த இடத்துல இருந்து அந்த அம்மா எடுக்கப்பட்டாங்களோ அந்த அந்த பாட்டை தொட்டால் தான் இது வரும், சாவு ஆக்சுவலி ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து தான் சாப்பிட்டுட்டு தான் புருஷனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவரும் அதை வாங்கி தின்ன உடனே இம்மீடியட்லி டெத் டுக் பிளேஸ். அதாவது தூங்கி கொண்டிருந்த சாவு என்ன ஒரு கிரீச்சரை, சாவு கண்டு பயப்பட வேணாம். நம்ம இன்னைக்கு உலகத்தில் இருக்க அத்தனை மனுஷனும் சாவு கண்டு பயப்படுறான். சாவை விரும்புவான் யார்? நம்ம எதிரியாகிய சாவை கர்த்தர் விடு, இயேசு கிறிஸ்துவ அதை தோக்கடிச்சிட்டார். தன்னுடைய பாடு மரணத்தின் மூலம் தோக்கடிச்சார். நம்ம செய்த தப்பை அவர் சரி கட்டினார். ஒன்று. ரெண்டாவது, சாவு தூங்கிக்கிட்டு இருந்துச்சு, அது ஒரு கிரீச்சர் தான். எல்லாமே அது கூட கிரியேட்டட் பை காட் அப்படின்னு சொன்னால் சில பேர் சந்தேகத்தில் கேட்பாங்க, ஏன் சாவை சா கண்ட கர்த்தரா உருவாக்குனார்? பைபிளை நல்லா படிச்சு பாருங்க. பிசாசையும் கர்த்தர் தான் உண்டு உண்டாக்கு உண்டு பண்ணார். அவன் பிசாசா இருக்கிற வரைக்கும், அவன் தேவதூதனாக இருக்கிற வரைக்கும். ஆனால் கர்த்தர் அவனை பிசாசா உண்டாக்கல, அவன் ஒரு தேவதூதனாக நல்லா தான் சிருஷ்டித்தார். ஆனால் அவன் தனக்கு கேடு உண்டாவதாக கேட்டை தெரிந்து கொண்டான். இதே மாதிரி இங்கே ஆதாம் என்ன பண்ணார்? கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின அந்த விருட்சத்தை போய் புசித்தார். அப்போ புசித்த உடனே the effect took place. அதாவது immediately he was clothed with God's glory. That is, when death comes, the supernatural thing which was the glory of God, that departed. That is the first death. அதாவது in other, in other words, we, we can say like this, we were driven away, that is, human beings were driven away from the presence of the Lord God. தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து நம்ம துரத்தி விடப்பட்டோம். இதுதான் உண்மை. இதை கண்டுபிடிக்கிறது எங்கே வேணும்னா மூணாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
ம் யா
புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார்.
ம் நான் உனக்கு விலக்கின கனியை புசித்தாயோ. இங்கே கீழ் கீழ்ப்படியாமையில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் கீழ்ப்படியாமல் தான் பிரச்சனையை ஆரம்பிக்கிறது எல்லாத்துலேயும். Let us turn our Bibles to Samuel. ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பதினஞ்சாம் அதிகாரம். இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருது. ஒன்று சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துலேருந்து.
அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவனானீர்?
ம் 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 ம்
கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்தாரே.
ம்
இப்போதும் கர்த்தர், நீ போய் அமலேக்கியராகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீருமட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார்.
அதாவது கான்ஸ்டண்ட்டாக வார்ஃபேர் பண்ணி அவைகளை நிர்மூலமாக்கு. இன்றைக்கும் நம்மளுக்கு நம்முடைய வாழ்க்கையிலேருந்து சில காரியங்களை கர்த்தர் நிர்மூலமாக்க சொல்கிறாரு. சில அமலேக்குகள் உண்டு நம்முடைய வாழ்க்கையில், அதுக்கு பின்னால் வருவோம். இங்கே சவுலுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். இதை நான் போகிறேன், நீ போய் அவனை கொன்னுடு. அவன் நம் ஒரு காலத்தில் வந்து உன்னை தொந்தரவு பண்ணான், அதனால் அவனை பழி வாங்கணும் நான், நீ போய் அவனை அழித்து விடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் படிங்க. ஆ
இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து.
ம் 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 பார்த்தீங்களா, கர்த்தர் அதை வேண்டான்னு விலக்கி வச்சுட்டாரு. அதை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணுனாரு. சில காரியத்தை எடுத்துக்கணும். நான் சனிக்கிழமை ஒரு மீட்டிங்கில் பேசிட்டு போது ஒரு ஆள் சொன்னார், ஒரு கத்தோலிக்க நண்பர் தான், அவர் சொல்லிட்டு இருந்தார், அது வரைக்கும் அவர் ஒய்ஃபு ஒரு இந்து சகோதரி, அந்த ஐடல் வர்ஷிப்பை பற்றி they when they learned about it எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்பிச்சி விட்டாங்க. அது குறித்து சாட்சி சொன்னார். Then he made a covenant and he started crying because he one one he has found out the Lord about the Lord God. Secondly, he lost lot of time in his life. நம்ம டைமை லூஸ் பண்ணுறதுக்கு நம்ம we should not be fools. உலகத்திலே ப்ரெஷஸ் திங் வந்து ஒரு மனுஷனுக்கு உள்ளது சொத்து இல்லை, டைம் அண்ட் ஜீவனுள்ள வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள். அது எப்படி அதை வாழ்ந்து காட்டுறதுன்னு இன்றைக்கி மனுஷனுக்கு இது தெரியாமல் தான் ஃபெயிலியர்.
Death takes over. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல போட்டிருக்கு, நீ செய்தது என்ன? ஆ, படிப்பா.
இப்படியிருக்க நீர் கர்த்தருடைய சொல்லைக் கேளாமல் கொள்ளையின்மேல் பறந்து
ம் ப கொள்ளையின் மேல் பறந்து. ஆ,
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான்.
இது வந்து கர்த்தருடைய வேர்ஷன். அதுதான் சாமுவேல் சொல்கிறாரு, நீ பறந்தது என்ன? ஆ, நான் மொத்தமும் முடிச்சிடுன்னு சொன்னேன், ஆனால் நீ செய்யலை. இன்றைக்கி நம்மக்கிட்ட ஏதாவது முடிக்கப்படாத காரியங்கள் இருந்தால் அதை முடிச்சிடுங்க. சரி, படிங்க, தொடர்ந்து படிங்க.
சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய சொல்லைக் கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய்ப் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகைக் கொண்டுவந்து.
ம் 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 பார்த்தியா, கர்த்தர் சொன்னாரா, அந்த ராஜாவை கொண்டு வா, கொன்று வான்னா கொண்டு வான்னு. இன்றைக்கி மக்கள் நிறைய பேர் இது தப்பு செய்கிறாங்க. கர்த்தர் வேணான்னு விலக்கி வச்சா அதை தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கி வச்சுட்டு நான் கர்த்தருக்கே காணிக்கை கொடுக்குறேன். நீங்கள் வேர்ஸ்ட்டு திங் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்குறேன்னு ஏமாத்துறது தான். இன்றைக்கி நிறைய பேர் இதுதான் செய்கிறாங்க. ஏதாவது தப்பு பண்ணுறது, தென் அவங்க கான்ஷியன்ஸ் ப்ரிக் பண்ணும். அந்த கான்ஷியன்ஸ் ப்ரிக் பண்ணோன்னா ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு இதோ ஒன்று ஊதுபத்தியோ ஏதோ ஏதோ ஒன்று அவங்க பக்தியில் அவங்க பக்தி நினைக்கிறாங்க அதை. No, God wants obedience.